Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டுல ஏழாவது கணக்கு பார்க்க போறோம். படத்தில் டிஇ இணை பிசி மற்றும் சிடி ஆனது இஎஃப்க்கு இணையா இருக்குதுன்னு கொடுத்துட்டாங்க. எனில் A D square equal to A B பெருக்கல் ஏஎஃப் என நிரூபுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நம்ம கணக்குல முதல்ல நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? டிஇ ஆனது இணை பிசி. இங்க வந்து நம்ம தேல்ஸ் தேற்றம் தான் பயன்படுத்த போறோம். தேல்ஸ் தேற்றம் பயன்படுத்தி ரெண்டு சமன்பாடுகளை உருவாக்கி அது ரெண்டையும் சமப்படுத்துறது மூலமா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் தேல்ஸ் தேற்றத்துல எந்த முக்கோணத்தை பயன்படுத்த போறோம் அப்படின்னா ஏபிசிங்கிற முக்கோணம். ஸோ ஏபிசிங்கிற முக்கோணத்துல டிஇ ஆனது பிசிக்கு இணையா இருக்குது. டிஇ இணை பிசி. ஸோ இந்த இடத்துல நம்ம தேல்ஸ் தேற்றம் பயன்படுத்த போறோம். ஸோ ஒரு நேர்கோடானது முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாக இருந்தால் அடுத்த இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும். இதுல வந்து நம்ம விகிதத்தை எடுத்து எழுதும் போது இந்த கணக்குல என்ன கொடுத்துருக்குறாங்கன்றதை பார்க்கணும். ஏபி மற்றும் ஏடி ஏஎஃப் எல்லாம் இருக்குது. ஏபி ஏடி இருக்குது. ஸோ விகிதம் எடுத்து எழுதும் போது ஏடி பை ஏபின்னு எடுத்து எழுதணும்னா நம்ம ஈஸியாக நிரூபிச்சிடலாம். ஏபி மற்றும் ஏடி, ஏபியும் ஏடியும் இருக்கிறதுனால இந்த விகிதங்களை ரெண்டு விதங்கள்ல எழுதலாம். இந்த விதத்தை நம்ம பயன்படுத்த போறோம். ஸோ தேல்ஸ் தேற்றப்படி விகித சமங்களை எப்படி எழுதுறோம்? ஏடி பை ஏபின்னு எழுத போறோம். ஸோ ஏடி பை ஏபி, அதாவது சிறிய பக்கம் ஏடி பை பெரிய பக்கம் A B. So A E by A C. இதை சமன்பாடு ஒன்று அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். ரெண்டாவது நமக்கு என்ன இணை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சிடி வந்து இணை இஎஃப். இந்த இடத்துலையும் நம்ம தேல்ஸ் தேற்றம் தான் பயன்படுத்த போறோம். சிடி ஆனது இ இஎஃப்க்கு இணையா இருக்குது. ஸோ அந்த முக்கோணம் நம்ம எடுக்க போறோம். முக்கோணம் ஏடிசியை எடுக்க போறோம். முக்கோணம் ஏடிசியை எடுக்கிறோம். ஏடிசிங்கிற முக்கோணத்துல இஎஃப்ங்கிற ஒரு நேர்கோடு போகுது. இந்த நேர்கோடானது சிடிக்கு இணைன்னு சொல்லி நமக்கு கணக்கில் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு இந்த நேர்கோடானது இந்த பக்கத்திற்கு இணையாக இருக்கும்போது அடுத்த இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம விகிதம் எப்படி எழுதணும்? ஏடி பை ஏபின்னு எழுதணும். அதே மாதிரி இங்கே A F by A D equal to A E by A C அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதுறோம். ஏஎஃப் பை ஏடி சிறிய பக்கம், அடுத்து இந்த பெரிய பக்கம் A F by A D equal to A E by A C. விகிதத்தை எடுத்து எழுதும்போது ஒரே மாதிரியான விதங்கள்ல எடுத்து எழுதணும். ஸோ இப்போ நம்ம சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து ரெண்டு சமன்பாட்டிலையுமே வலது பக்கம் ரெண்டும் சமமாக இருக்குது. A E by A C, A E by A C. So இடது பக்கம் ரெண்டும் நமக்கு சமமாக தான் இருக்கும். So A D by A B equal to A F by A D.
இதுலேருந்து நமக்கு கணக்கில் கேட்டிருந்தது A D square equal to A B பெருக்கல் ஏஎஃப்னு நமக்கு நிரூபிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். இந்த ஏடியை இங்கே கொண்டு பெருக்கிறோம், ஏபியை இந்த சைடு பெருக்கிறோம். ஸோ ஏடி அந்த சைடு வந்து பெருக்கும்போது ஏடி பெருக்கல் ஏடி ஏடி ஸ்கொயராக மாறிடும். இந்த ஏபியை அந்த சைடு கொண்டு பெருக்கிறோம். ஸோ ஏபி பெருக்கல் ஏஎஃப். இதுதான் நமக்கு கணக்கில் கொடுத்து நிரூபிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு முக்கோணம் கொடுத்துருந்தாங்க. இதில் டிஇ ஆனது பிசிக்கு இணைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பண்பை பயன்படுத்தி முதல்ல தேல்ஸ் தேற்றப்படி ஒரு சமன்பாடு எடுத்து எழுதிக்கிட்டோம். ரெண்டாவது சிடி மற்றும் இஎஃப் ஆனது இணைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த முக்கோணத்திற்கும் தனியாக ஒரு தேல்ஸ் தேற்றம் சமன்பாடு எழுதணும். இதில் வந்து விகிதங்க சமம் எடுத்து எழுதும்போது கணக்கில் என்ன ஆன்சர் கொடுத்துருக்குறாங்களோ அதுக்கு ஏற்றபடி நம்ம சம விகிதங்களை எடுத்து எழுதணும்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.